Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, நம்ம ஆல்ரெடி காணொலி பண்ணியிருந்தோம். ரெண்டு வந்தே பாரத், ஒன்று சென்னை எக்மோர்லேருந்து நாகர்கோயில், அதே போல் பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து பெங்களூருக்கு. இது இது துவங்கி வைப்பதற்காக வரும் இருபதாம் தேதி அன்று நம் பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் சென்னை வருகிறாங்க. இப்போ அந்த உங்களுக்கு தெரியும், சென்னை எக்மோர்லேருந்து வேலை சென்னை எக்மோர்லேருந்து நாகர்கோயிலுக்கு ஆல்ரெடி இயக்கப்பட்ட ரயில் இப்போ வாரத்தில் மூணு நாள் போயிட்டுருக்கிற வாரத்தில் ஆறு நாளாக ஆக்குறாங்க. இப்போது புது ரயிலான மதுரையிலேருந்து எஸ்எம்விடி பெங்களூருக்கு வந்தே பாரத் இயக்க போகிறதாக அறிவிப்பு வந்துச்சு. ஆனால் எந்த பாதைன்னு தெரியாமல் இருந்துச்சு. இப்போ அதுக்கான அறிவிப்பு இன்று வந்திருக்கு. அது நாளைய தினம் இதுக்கான சோதனை ஓட்டமானது நடைபெறப் போகிறது. அதாவது பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த ரயில் பார்த்திங்கன்னா மதுரையிலேருந்து காலை அஞ்சு பதினஞ்சுக்கு புறப்படுற வண்டி பெங்களூருக்கு ஒன்று மதியம் ஒன்று பதினஞ்சுக்கு போகுது. மறுமார்க்கமாக எஸ்எம்விடி பெங்களூரில் பார்த்திங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு புறப்பட்டு ம இரவு பத்து நாற்பத்தஞ்சுக்கு மதுரையை வந்தடைகிறது. இந்த ரயில் நிறுத்தங்கள் பார்த்திங்கன்னா மதுரையை விட்டிங்கன்னா நேராக திருச்சினா திண்டுக்கல் நிற்காது, திருச்சியை விட்டிங்கன்னா கரூர் கரூரும் நிற்காது, சேலம் தான் நிற்கும். சேலம் விட்டிங்கன்னா நேராக பெங்களூர் தான். வேறு எந்த நிறுத்தங்களும் இடையில் கொடுக்கப்படவில்லை. இந்த ட்ரையல் லைன் கண்டக்ட் பண்ணுறாங்க. என்னைன்னா நாளைய தினம். அதனால் இந்த இந்த இதே இதே ஃபார்மேட்னா உங்களுக்கு இருபதாம் தேதியிலேருந்து இதே ஃபார்மேட்லலாம் வரப்போகுது. ஸோ முக்கிய ரயில் நிலையங்களில் இந்த ரயிலானது நிறுத்தங்கள் கொடுக்கப்படலை. குறிப்பாக சொல்லணும்னா திண்டுக்கல் கொடுக்கல, அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரூர் கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி முக்கிய ரயில் நிலையங்கள் எதுவுமே கொடுக்காம வண்டியை வந்து பெங்களூர் போகுது. அநேகமாக பார்த்திங்கன்னா சேலத்துலேருந்து திருப்பத்தூர் வழியாக தான் போகும்னு நினைக்கிறேன். இன்னும் ஏன்னா அங்கே கொடுத்துருக்கிற டைமிங் படி பார்த்திங்கன்னா அப்படி தான் வருது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இடையில ஏதாவது நிறுத்தங்கள் கொடுக்கப்பட்டாலும் நம்ம கொடுக்கப்படலாம், கன்ஃபார்மாக எதுவும் சொல்ல முடியாது. ஸோ இன்றைக்கி தான் நாளை முதல் சோதனை ஓட்டமானது, அதாவது மதுரையிலேருந்து பெங்களூர் எஸ்எம்டி பெங்களூர் சோதனை ஓட்டமானது நடைபெறப் போகிறது. கா காலை மதுரையிலேருந்து காலை அஞ்சு பதினஞ்சுக்கு புறப்பட்டு மதியம் ஒன்று பதினஞ்சுக்கு எஸ்எம்விடி பெங்களூருக்கு போகுது. திருப்பியும் எஸ்எம்விடியிலேருந்து ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு புறப்பட்டு மதுரைக்கு அன்று இரவு பத்து நாற்பத்தஞ்சுக்கு மதுரையை வந்தடைகிறேன் என்ற மகிழ்ச்சி செய்தியை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலியை பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காம கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.